அன்னை மரியின் வணக்க மாதம். நாள் மூன்று. இறைவனின் ஏழை மரியா. அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை நாற்பத்தெட்டு. சிந்தனை. இன்று அன்னை மரியா படங்களிலும் திருவுருவங்களிலும் அலங்கார தோற்றத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் அவர் ஓர் ஏழை பெண். பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியவர், தாழ்நிலையினர். குழந்தை இயேசுவை ஆலயத்தில் அர்ப்பணித்தபோது ஏழைகளின் காணிக்கையான இரு புறாக்களை கொடுத்தது அவர் ஏழை என்பதற்கு சான்று. மரியா இறைவனின் ஏழை. இறைவனின் ஏழைகளின் நான்கு பண்புகள். ஒன்று. செல்வம் இல்லாதவர்கள். இரண்டு. செல்வாக்கு இல்லாதவர்கள். மூன்று. ஒடுக்கப்பட்டவர்கள். நான்கு. இறைவனை நம்பியவர்கள். ஏழைகளின் ஒடுக்கப்பட்டோர் சார்பாக இறைவன் செயலாற்றுகிறார். எந்தெந்த வழிகளில் நான் ஏழைகள் மீது அக்கறை காட்டுகிறேன்? சிந்திப்போம்.